என்னப்பா, எல்லாரும் இப்பவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க போல.
ஜோதிட உலகத்துல இதுதானே இப்போ ஹாட் டாபிக்.
ஆமாங்க, சனி பகவான்னாலே ஒரு தனி பயமும் மரியாதையும் எல்லாருக்கும் இருக்குல்ல. அதான் அடுத்த பெயர்ச்சி எப்போ நடக்கும், என்ன தேதின்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. உங்களுக்கு சரியான தேதி தெரியுமா?
கண்டிப்பா. வாக்கிய பஞ்சாங்க கணக்குப்படி இந்த முறை சனி பெயர்ச்சி ரொம்ப விசேஷமா அமையுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த பயிற்சி நடக்கப் போகுது.
ஓ, மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறா? நேரம் இப்போ?
அதுதான் இதுல ஹைலைட். அன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமைனாலே சனி பகவானுக்கு உகந்த நாள். அன்னைக்கு விடியற்காலை மூணு முப்பத்தி ஒன்பது மணிக்கு பெயர்ச்சி நடக்குது. அதாவது வெள்ளிக்கிழமை முடிஞ்சு சனிக்கிழமை விடியற நேரம்னு சொல்லலாம்.
சனிக்கிழமையே பெயர்ச்சி நடக்கிறது ரொம்ப விசேஷம்தான். சரி, இப்போ அவரு கும்பராசில ஆட்சி பலத்தோட இருக்காரு. அடுத்து எங்க போறாரு?
கரெக்ட். இப்போ கும்பத்துல இருக்கிற நீதி தேவனான சனி பகவான் அங்கிருந்து விலகி மீன ராசிக்கு போறாரு. கும்பம் காற்று ராசினா மீனம் வந்து நீர் ராசி. அது மட்டும் இல்லாம மீனம் வந்து குருவோட வீடு. அதாவது ஞானம் மற்றும் ஆன்மீகத்தை குறிக்கிற இடத்துக்கு சனி பகவான் அடியெடுத்து வைக்கிறாரு.
ஓஹோ, அப்போ இது மிகப்பெரிய மாற்றமா இருக்கும் போலயே.
நிச்சயமா. சனி பெயர்ச்சிங்கிறது சும்மா இல்ல. ஒவ்வொரு இரண்டரை வருஷத்துக்கும் ஒரு முறை நடக்கிற இந்த நிகழ்வு தனிப்பட்ட மனுஷங்க வாழ்க்கையில மட்டும் இல்லாம சமூகம், அரசியல், ஏன் உலக அளவுல கூட பெரிய பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணும் ஆற்றல் கொண்டது.
உண்மைதான். ஆனா ஒரு சந்தேகம். சனி பகவான் மீனராசிக்கு போறதால மீனராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் பலன் கிடைக்குமா, இல்ல மத்தவங்களுக்கும் உண்டா?
நல்ல கேள்வி. சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகும்போது அந்த குறிப்பிட்ட ராசிக்காரங்களை மட்டும் பாதிக்க மாட்டார். அவரோட பார்வை மத்த ராசியின் மேலையும் விழும். ஜோதிடத்துல சனியோட மூன்று, ஏழு மற்றும் பத்தாம் பார்வைகள் ரொம்ப முக்கியம். அதனால இந்த பனிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே அவங்க அவங்க கர்மாவுக்கு ஏத்த மாதிரி பலன்களும் மாற்றங்களும் கண்டிப்பா இருக்கும்.
சூப்பர். அப்போ ஒவ்வொரு ராசிக்குமான பலன்கள் என்னென்னு நம்ம விரிவா பார்க்கணும்.
கண்டிப்பா பார்க்கலாம். பனிரெண்டு ராசிக்கான பலன்களை அலசி ஆராயறதுக்கு முன்னாடி நேயர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள்.
ஆமா மக்களே, இந்த மாதிரி பயனுள்ள ஜோதிட தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
சரியா சொன்னீங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ள போய் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை விரிவா பார்க்கலாம்.
என்னப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, முகம் எல்லாம் பிரகாசமா இருக்கு.
ஆமாம்பா, இப்போ போயிட்டு இருக்கிற அஷ்டம சனி எப்ப முடியும்னு காத்துட்டு இருந்தேன். அடுத்த சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருதுல்ல, அது கடகராசிக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கேன்.
பயப்பட ஏதாவது இருக்கா?
பயமா? அதெல்லாம் வேலையே இல்ல. நீங்க கொண்டாடி தீர்க்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா இப்போ சனி பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு வரப்போறாரு. இது உங்களுக்கு ஒரு பொன்னான காலம்னு தான் சொல்லணும்.
அப்படியா? கேட்கவே சந்தோஷமா இருக்கு. போன ரெண்டு வருஷமா பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குதா? குறிப்பா குடும்பத்துல நிம்மதி இருக்குமா?
கண்டிப்பா. சனி அங்க இருந்து பதினோராம் வீட்டையும் மூணாம் வீட்டையும் பாக்குறாரு. இதனால குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவெல்லாம் மறைஞ்சு ஒரு ஒற்றுமை வரும். குறிப்பா சொல்லணும்னா உங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கை உறவு ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க மூலமா உதவிகள் கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த டைம்ல கெட்டி மேளம் கொட்ட வாய்ப்பு அதிகம்.
சூப்பர். ஆனா வயசானவங்க உடல்நிலை பத்தி ஏதோ குறிப்பு இருந்ததே.
ஆமா, அதுல கொஞ்சம் கவனம் வேணும். ஆறாம் வீட்டை சனி பாக்குறதால வீட்ல இருக்கிற பெரியவங்க, குறிப்பா அப்பா வழி உறவுகள்ல உடல் நலம் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். ஆனா பயப்படுற மாதிரி இல்ல, சின்ன சின்ன உபாதைகள் தான். நீங்க பொறுமையா இருந்து அவங்கள நல்லா கவனிச்சுக்கிட்டாலே போதும்.
சரிப்பா. இப்போ எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வேலை. கெரியர்ல வளர்ச்சி இருக்குமா, இல்ல பழையபடி இழுபறியா இருக்குமா?
கவலையே படாதீங்க. ஒன்பதாம் இடத்து சனி உங்க முயற்சிகளுக்கு டபுள் மடங்கு பலன் கொடுப்பார். நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு தேடி வரும். புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதுதான் சரியான நேரம். சனி பகவான் பதினோராம் வீட்டை, அதாவது லாபஸ்தானத்தை பாக்குறதால நீங்க போடுற உழைப்புக்கு நல்ல அங்கீகாரமும் பணமும் கிடைக்கும்.
பணம்னு சொன்னதும் தான் ஞாபகம் வருது. கடன் பிரச்சனை தீருமா? கையில காசு தங்குமா?
பணப்புழக்கம் சூப்பரா இருக்கும். வராத கடன் வசூலாகும். பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா அதுவும் சுமூகமா முடியும். ஷேர் மார்க்கெட் முதலீடுகள் எல்லாம் நல்ல லாபம் கொடுக்கும். ஆனா ஒரு சின்ன எச்சரிக்கை.
என்னப்பா அது?
சனி ஆறாம் வீட்டை பாக்குறாரு இல்லையா? ஆறாம் வீடுங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம். அதாவது பழைய கடனை அடைக்க வழி கிடைக்கும். ஆனா புதுசா அவசரப்பட்டு கடன் வாங்காதீங்க, அது கழுத்தை நெரிச்சிடும். வர்ற பணத்தை சேமிப்புல போடுங்க, புது கடனை தவிர்த்துடுங்க.
புரிஞ்சுதுப்பா. அப்போ ஆரோக்கியம், அதுல ஏதாவது சிக்கல் வருமா?
அங்கதான் நீங்க கொஞ்சம் உஷாரா இருக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறையலாம். அடிக்கடி சளி காய்ச்சல்னு வர வாய்ப்பு இருக்கு. சின்ன பிரச்சனை வந்தாலும் உடனே டாக்டரை பாத்துடுங்க. முக்கியமா இடுப்பு வலி, கால் வலி வரலாம். சரியான சாப்பாடு, கொஞ்சம் வாக்கிங் போனாலே இத சமாளிச்சிடலாம்.
சரிப்பா. இப்போ குழந்தைங்க படிப்பு பத்தி கவலைப்படணுமா?
கொஞ்சம் கவலை இருக்கத்தான் செய்யும். ஏன்னா பிள்ளைங்க படிப்புல ஜெயிக்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ஆனா பதினோராம் வீட்டை சனி பாக்குறதால அவங்க முயற்சிக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அவங்களுக்கு நீங்க ஒரு நல்ல நண்பனா இருந்து வழி நடத்துங்க போதும்.
ரொம்ப தெளிவா சொன்னப்பா. கடைசியா வெளியூர் பயணம் போற ஐடியா இருக்கு, அது நடக்குமா?
தாராளமா நடக்கும். ஒன்பதாம் இடம்னாலே அது தூரதேச பயணம்தான். ஆன்மீக சுற்றுலா, வெளிநாட்டு பயணம் எல்லாம் அமோகமா அமையும். ஆனா டிராவல் பண்ணும்போது சாப்பாட்டுல கவனம் வைங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியா வச்சுக்கோங்க. சின்ன சின்ன தடங்கல்கள் வரலாம், ஆனா பயணம் வெற்றியா முடியும்.
அப்பாடா, மனசுக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. அஷ்டம சனில பட்ட பாடு இப்போ இந்த ஒன்பதாம் இடத்து சனியால தீந்தா சரிதான்.
கண்டிப்பா. சனி பகவான் எப்பவுமே உழைப்புக்கு ஏத்த கூலிய கொடுப்பார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு உங்களுக்கு ஒரு கோல்டன் பீரியட். நேர்மையா இருங்க, மத்தவங்களுக்கு உதவுங்க. சனி பகவான் உங்களை உச்சாணியில வைப்பாரு. வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிப்பா.
சார், நீங்க சொன்ன இந்த பலன்கள்லாம் கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா ஒரு சந்தேகம். இது எல்லாருக்கும் நூறு சதவீதம் அப்படியே நடக்குமா?
நல்ல கேள்வி. நான் இப்ப சொன்னது எல்லாமே பொது பலன்கள். அதாவது கோச்சார ரீதியா சனி பகவான் எங்க இருக்கார் அப்படிங்கறத வச்சு கணிக்கப்பட்டது.
ஓ, அப்போ தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பா. அவங்கவுங்க சுய ஜாதகத்துல கிரகநிலை எப்படி இருக்கு, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத பொறுத்து சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் சனி பெயர்ச்சிங்கிறது ஒரு பெரிய மாற்றம்னால நான் சொன்னதுல பெரும்பான்மையான விஷயங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கும். ஒரு எழுபது எண்பது சதவிகிதம் இதோட தாக்கம் நிச்சயமா இருக்கும்.
தெளிவா புரிஞ்சுதுங்க. நேர்களே, சார் சொன்ன இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும்.
முக்கியமா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போதான் நாங்க அடுத்தடுத்து போடுற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். எதையும் மிஸ் பண்ண மாட்டீங்க.
சரியா சொன்னீங்க. வரப்போற இந்த சனிப்பெயர்ச்சி உங்க எல்லாருக்கும் பெரிய வெற்றியை தரணும்னு நான் வேண்டிக்கிறேன். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்க வளமுடன்.